விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது எல்லையற்ற மகிழ்ச்சி அளிப்பதாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள வி எஸ் நந்தினி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் அவருடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் களங்காணும் வி எஸ் நந்தினி தற்பொழுது நம்மோடு இணைகிறாங்க. அவங்கள்ட்ட சில கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம். பாஜக சார்பில் உங்களை வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
வணக்கம் ஜி. நான் பாஜக சார்பில் ஒரு பெண் வேட்பாளராக என்ன அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. அதை நான் பெருமிதமாகவும் எடுத்துக்கொள்கிறேன். மா இப்போ மாற்று கட்சிகளெல்லாம் பார்க்கும்போது டிஎம்கே, ஏடிஎம்கே அதிலெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் விருப்ப மனு கொடுப்பதற்காகவே நிறைய பேர் போயிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஆனால் என் கட்சியிலேருந்து நான் ஒரு விருப்ப மனு கொடுக்கறதுக்கும் போகலை. ஆனாலும் அந்த சுச்சுவேஷனில் எனக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லுது எல்லையற்ற சந்தோஷத்தை எனக்கு கொடுக்குது. நான் மக்களோட மக்களாக இருந்து பயணிப்பேன் என்று சொ சொல்லிக்கொள்கிறேன். இப்போ மக்கள் அடிப்படை தேவைகள் நிறையவே இருக்குது. இப்போ லாஸ்ட் டைமு பல எதிர்கட்சிகள் வாக்குறுதிகள் கொடுத்து நடைமுறைப்படுத்தாத சுச்சுவேஷனும் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணணும், அதை கையில் எடுத்து மக்கள்கிட்ட அதை என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம நீ பிரச்சாரத்துக்கு போகும்போது தான் சொல்லுவாங்க, இந்த வாக்குறுதிகளெல்லாம் கொடுத்துருக்காங்க, அவங்க ரெடி பண்ணி தரல அப்படின்னு சொல்லும்போது அந்த பிரச்சனைகளை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், அதை கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கான வழிமுறைகள் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு நிறைய ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமு நம்ம மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி அதற்கான வாய்ப்புகள் எப்படி வழிமுறைகள் இருக்குது, நிறைய பேருக்கு அந்த வழிமுறைகள் என்னன்னு கூட தெரியல. அந்த சுச்சுவேஷனை அவங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்து எங்களுக்குன்னு சில தேர்தல் பிரச்சார வாக்குறுதிகள் இனி கொடுப்பாங்க. அந்த வாக்குறுதிகளையும் கொடுத்து நம்ம மக்களோட மக்களாக இருந்து பயணிப்பேன் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விளவங்கோடு தொகுதியை பொறுத்த அளவில் எந்த மாதிரி வாக்குறுதிகளை நீங்கள் வச்சுருக்கீங்க?
ஆனாலும் வாக்குறுதிகள்னு சொல்லும்போது மக்கள் அடிப்படை தேவைகள், இப்போ அடிப்படை தேவைகளுக்கு தான் மத்திய அரசாங்கம் நிறைய ஸ்கீமுகளை கொடுத்துருக்கு. அந்த ஸ்கீமுகளை முடிஞ்ச அளவு மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அதை மக்களுக்கு தேவையை எந்த ஸ்கீமில் எப்படியெல்லாம் பயன்பெறலான்னு உள்ளதையும் எடுத்து சொல்லி அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதையும் புரிந்து கொண்டு நான் புரிந்து மக்களையும் புரிய வைத்து நான் அவங்களுக்கு அவங்களில் ஒரு ஆளாக இருந்து பயணிக்கிறேன்.
நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.